Taste Daily. Taste the Daily.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு வணக்கம்.
பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த இந்த மகாவிஷ்ணு சென்னை அசோக் நகர் பள்ளியில பேசினது மிகப்பெரிய சர்ச்சையா மாறிச்சு. நேற்று அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு. மத்திய அரசுல இருந்து பள்ளி கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கல, இதை மடைமாற்றும் விதமா பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் வந்து இதை திசை திருப்பத்துக்காக மகாவிஷ்ணு சம்பவத்தை கையில எடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது என்ன, அதாவது எதுக்குள்ள யார் எதை சொல்லணுங்கிறத மாத்தி சொல்றாரு. இந்த மகாவிஷ்ணு சம்பவம் அடிப்படையில் 28ஆம் தேதி போன மாசம் நடந்திருக்குங்க. இப்ப அதுல அவர் தப்பா பேசியிருந்தா அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கணும், அன்னைக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணும். அதாவது மதம் சம்பந்தமாக பேசினார்னா அந்த போர்ஷன் நான் பின்னாடி வரேன். இல்ல அவர் பேசியது ஒரு கண் பார்வையில் பிரச்சனை உள்ள ஒரு பிசிக்கலி சேலஞ்சு பர்சன், அவரை ஊன் பண்ணியிருந்தாலும் அவர் அன்னைக்கு கேஸ் கொடுத்திருக்கணும். ஆனால் 4ஆம் தேதி சாயந்தரம், அதாவது 28ஆம் தேதி பேசினது 7 நாள் கழித்து அதே பேச்சாளர் அவர் தன்னுடைய சேனல்ல போட்டோம்னா அடுத்த நாள் 5ஆம் தேதி தான் இது வந்து வைரல் ஆகி போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் ஆயிருக்கு. இப்ப யார் இந்த 8 நாள் சும்மா இருந்தாங்கன்னா இதுல எதுவுமே பிரச்சனை இல்லை. பட் நீங்க சொன்ன இன்னொரு போர்ஷன் நான் எடுத்துட்டு இதுக்குள்ள திருப்பி வரேன். நீங்க என்ன சொன்னீங்க, பணம் தரல அதனால இது டைவர்ஷன்றாங்க. யாருங்க பணம் தரல? ஏங்க பணம் எவ்வளவுங்க வரணும்? PM Sri ஸ்கூல்ஸ நீங்க நடத்துறேன்னு சொல்லி 2023ல அன்றைய சீஃப் செக்ரட்டரி கையெழுத்து போட்டதை இன்னைக்கு வரைக்கும் இது பண்ண ஓபன் பண்ணலங்கிறதுனால நிறுத்தி வச்சிருக்கு. அடுத்தது போன முறை வரை கொடுத்ததுக்கு கணக்கு கொடுத்துட்டீங்களா? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்
இல்ல, எங்களுக்கு பிஎம்சி பள்ளிக்கான நிதி எங்களுக்கு தேவையில்லை, ஆனா எங்களுக்கு எஸ்எஸ்ஏ ஃபண்ட் அந்த 573 கோடி மட்டும் நாங்க கொடுங்கன்னு கேக்குறோம், அதுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க இது தனியா ஒண்ணு கிடையாதுங்க. PM ஸ்ரீக்கு தனி, இதுக்கு எல்லாமே சேர்ந்து வர்றதுதான் இது. இதுல இன்னொன்னு, இதுக்கு நீங்க இது ஏத்துக்க, எங்களை மும்மொழி கொள்கையை ஏத்துக்க சொல்றாங்க புதிய கல்விக் கொள்கையில. நாங்க புதிய கல்விக் கொள்கையில இருக்கிற பெரும்பாலான கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் மாநில புதிய கல்விக் கொள்கையை வச்சுக்கோன்னு இன்னைக்கு இன்றுல சொல்லியிருக்காங்க. இப்ப நான் கேட்கிறேங்க, அன்பில் மகேஷ் வீட்டு பையனாக இருக்கட்டும் அல்லது நமது சீஃப் மினிஸ்டர் பேரனாக இருக்கட்டும், கனிமொழியாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் எங்க படிச்சாங்கன்னு பார்த்தா, இப்ப உதயநிதி ஸ்டாலின் படிச்சது ஸ்டாலின் படிச்சது எல்லாமே சிபிஎஸ்இ ஸ்கூல்ல தான் போய் படிச்சிருக்காங்க. இப்ப கனிமொழியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கான்வென்ட்ல படிச்சேன்றாங்க. சோ இவங்க யாருமே அரசு பள்ளியில படிக்கலைங்க, இவங்க எல்லாம் ஹிந்தி படிக்கிறாங்க. ஆனால் அதே போல ஒரு ஒரு எம்பியும், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஒரு எம்பியும் பார்லிமெண்ட்ல கொஸ்டின் லெட்டர் ரைட்டிங்ல எங்களுக்கு எங்க மாவட்டத்துல என்னுடைய தொகுதியில கேந்திரிய வித்யாலயா திறந்து வைங்கன்றீங்க. கேந்திரிய வித்யாலயா கேட்டீங்கன்னா அங்க ஹிந்தி வருது, மும்மொழி கொள்கை இருக்கு. நீங்க ஒரு 400 பள்ளிகள் திமுக கட்சி தலைவர் மகள் செந்தாமரை முதல் ஏ வேலு, துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி தம்பி, அன்பழகன் தம்பி எல்லாரும் ஸ்கூல் நடத்துறாங்க. அவை எல்லாமே சிபிஎஸ்சியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா இவை எல்லாமே மெட்ரிகுலேஷன் பள்ளியா இருந்துச்சு. திரு கருணாநிதி அவர்கள் சமச்சீர்னு ஒரு கல்வியை கொண்டு வந்து ஸ்டேட் போர்டும் மெட்ரிகுலேஷனையும் ஒன்னாக்கின உடனே தங்களுக்கு பிசினஸ் ஆகாதுன்னு இவை எல்லாமே 2006-11 தான் சிபிஎஸ்சி ஆச்சு. நீங்க உங்க வீட்டு குழந்தைகள் எல்லாருமே திரு ஏ ராஜா ஆண்டிமுத்து ராசா கிட்ட உங்க வீட்டு குழந்தை ஸ்டேட் போர்டுல படிச்சுதான் கேள்வி கேட்டதுக்கு நல்ல கேள்வி நல்ல கேள்வின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி தான் அவர் பொண்ணை படிச்சாருன்னு சொல்லிச்சு. ஸோ உங்க வீட்டு குழந்தைங்களை எல்லாம் சிபிஎஸ்சியில சேர்ப்பீங்க. ஆனா வந்து இல்ல உங்க தொகுதியில கேந்திரிய வித்யாலயா கேட்பீங்க. நீங்க நடத்துற பிசினஸ்க்காக நடத்துறதுலயும் இது பண்றீங்க. ஆனால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூணாவது மொழி படிக்கும் வாய்ப்பை தடுக்கிறது. இதுல ஹிந்தி கம்பல்சரியா கிடையாது. புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தாய்மொழி கல்வி அவசியம், இன்னொரு மொழி கத்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்றாங்க. இப்ப ரெடில்ஸ் பக்கத்துல ஒரு ஃபேக்டரிக்கு வேல்யூவேஷன் போயிருந்தேங்க. அந்த ஃபேக்டரியில ISO certificate இல்ல. நான் சொல்றது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப கேட்டேன், என்னங்க நீங்க ISO இல்லைங்க, எங்க ISOல இருந்து இன்ஸ்பெக்ஷன் வந்தாங்க. அங்க வந்தப்ப நாங்க பெயிண்ட் ஷாப்ல ஒரு போர்டு தமிழ்ல எழுதி வச்சிருந்தோம். அந்த போர்டை படிக்க சொன்னார் ISO inspector. அவர் சொல்லிட்டார், என்னுடைய தாய்மொழி தெலுங்குங்க, அதனால படிக்க முடியாதுன்ட்டாங்க. இப்ப சென்னையை ஒட்டின பார்டர்ல தெலுங்கு அதிகமா இருக்கு, ஹொசூரை ஒட்டின பார்டர்ல கன்னடம் இருக்கு, கோயம்புத்தூரோ இல்ல கன்னியாகுமரியோ பார்த்தா மலையாளம் இருக்கு. அவங்க எல்லாம் அந்த மொழியை படிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இப்ப சென்னையில கூட உருது படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் மற்ற மொழிகள் படிக்கிறதுக்கு மிகவும் குறைவான அளவில் தான் ஏழைகளுக்கு தன்னுடைய தாய்மொழி இல்லை. சோ மூணு மொழி கல்விக்கு வாய்ப்பு கொடுங்கிறது தான் மும்மொழி கொள்கை. சோ இதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா ஏழைகளுக்கு மறுக்கிறீங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா 10 லட்சம் பேர் படிக்க வர்றாங்க வருஷத்துக்கு. அதுல 6 லட்சம் பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, 4 லட்சம் பேர் மத்த ஸ்கூல்ல. மத்த ஸ்கூல்ல இருக்கிறவங்க படிக்கலாம், நீங்க பிசினஸா நடத்துறதுல படி. இப்ப என்ன பிரச்சனைன்னா, அரசாங்க பள்ளிக்கூடத்துல உங்களுக்கு ஹிந்தி அல்லது மூன்றாவது மொழி இருந்துச்சுன்னா உங்க ஸ்கூல்ல எல்லாம் வியாபாரம் படுத்துறோம்னு பயப்படுறீங்களான்னு எனக்கு பயமாக இருக்குது. சோ அவர்களுக்கு, அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஹிந்தியை மறுக்கிறது, நீங்க என் கல்வி என் உரிமை அப்படின்னு அவங்க போராட வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்களை தள்ளி இருக்கீங்க. எனவே இது உண்மை இல்லை. சரிங்க, பணம் தாங்க. இதுல எவ்வளவுங்க வரணும்? 500 கோடி கணக்கு கொடுக்குறாருங்களா? எவ்வளவு கொடுக்குறாரு? சரிங்க, சரிங்க, நேத்து பேப்பர்ல ஒரு பேப்பர் பாத்தீங்களான்னு தெரியலைங்க.
593.
780 கோடி வாடகை பாக்கிக்காக Chennai Madras Guindy race club seal வைக்கப்பட்டதுன்னு வந்துச்சுங்க. அதே சாயந்தரம், அதுக்கு சாயந்தரமே ஏங்க எங்களுக்கு வசூல் பண்றதுக்கு நேரம் கொடுக்காம ஏன் சீல் வச்சீங்கன்னு கோர்ட்டு கண்டனம் கொடுத்துச்சுன்னு வச்சுங்க. ஆனா இந்த பத்திரிகை எல்லா செய்தியுமே பொய்யுங்க. 2023 டிசம்பர்ல மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பு படியாக 2004 வரை உள்ள வாடகை பாக்கி 730 கோடி, அதுக்கு வட்டியோட 780 போடுறாங்க. 2004 முதல் 2023 வரை உள்ள வாடகை பாக்கி 12,300, அப்ப 13,000 கோடிங்க. சோ சென்னை கிண்டி ரேஸ் கோர்ஸுக்கு 13,000 கோடி பாக்கி இருக்குங்க. அது அந்த தீர்ப்பு என்ன சொல்லிச்சுன்னா, அந்த இது 730 கோடி 2004 வரை உள்ள வாடகை பாக்கி 30 நாளைக்குள் கொடுக்கணும், மீதம் உள்ளதை 2 மாதத்திற்குள் பேசி வசூல் செய்ய நடவடிக்கை எடுக்கணும்னு தீர்ப்புங்க. இப்ப 8 மாசம் கழிச்சு இப்ப போய் நீங்க சீல் வச்சீங்கன்றாங்க. 90% நேற்று ஹைகோர்ட் சொன்னதுபடி அது ஸ்டே ஆகுதுங்க. சரி, இது ஒண்ணுதானா? இதே கிண்டி ரேஸ் கோர்ஸ், அதாவது கிண்டி ரேஸ் கிளப் ஊட்டியில இருக்கிற ரேஸ் கோர்ஸையும் அவங்க தான் நடத்துனாங்க. அதை சீல் வச்சுட்டு இப்ப பொட்டானிக்கல் பார்க்கா மாத்துறோம்னு சொல்றாங்க. அங்க அதை வச்சு முந்தா நேற்று ஒரு 4 நாள் முன்னாடி கேஸ் வருதுங்க. அப்ப வந்து அவர்கள் சார்பாக ஆரியமான் சுந்தரம் வர்றப்ப அவர் என்ன சொல்றாரு, இந்த ஊட்டி ரேஸ் கிளப்புக்கு 800 கோடி வாடகை போட்டிருக்காங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது, பால் வத்தி போன மாடை கறக்கிற மாதிரி இருக்குது, இதுல அவ்வளவு பணம் இல்லை அப்படிங்கிறார். அதுக்கு அரசு வழக்கறிஞர் சொன்ன பதில் தாங்க இன்னும் விசேஷம். அவர் என்ன சொல்றாரு, தமிழக அரசு சட்ட விதிகளின்படி மார்க்கெட் சந்தை வாடகை போடுவது என்றால் ஊட்டி ரேஸ் கோர்ஸுக்கு வாடகை பாக்கி 3000 கோடி வரும், நாங்கள் 800 கோடி தான் வாடகை பாக்கி என்று போட்டிருந்தோம்ங்கிறாங்க. ஏங்க 3000 கோடி போட வேண்டிய இடத்துல ஏங்க 800ன்னு குறைச்சு போட்டீங்க? இப்போ அங்க இங்க ஊட்டியில 3000, மெட்ராஸ்ல 13,000, 16,000 கோடி. அடுத்தது இதுக்கு மெட்ராஸ் ரேஸ் கிளப் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராம்கோ சேர்மன் தான். சோ ராம்கோ சேர்மனுக்கு ஒரு போன் அடிச்சீங்கன்னா உங்களுக்கு பணம் வந்துடும். அந்த ராம்கோ தான் உங்களுக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டி வச்சுக்கிட்டு அந்த அண்ணாமலை மெடிக்கல் காலேஜுக்கு உள்ள சீட்டுகள் எத்தனை சீட்டு நாங்க புக் பண்ணோம்னு சொல்லி அது அவருக்கு தான் பணம் வசூல் பண்ணுவேன்னு சொல்லி ஆற்காடு வீராசாமி ஏற்கனவே ஒரு வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இது இந்த பக்கம்னு சொன்னா சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல 2015 வரை வாடகை பாக்கி 2081 கோடி, அதுக்கப்புறம் இன்னொரு 1000 கோடி, அது ஒரு 3000 கோடிங்க. இந்த 3 வாடகை மாத்திரம் நமக்கு தெரிஞ்சது போட்டீங்கன்னாலே 19,000 கோடிங்க. நீங்க எதுக்கு 450 கோடிக்காக கேட்டுட்டு இருக்கீங்க? அது முறையாக நீங்க சென்ற முறை செய்த செலவு கணக்கை வவுச்சர் போட்டு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா வந்துருங்க. இப்ப GST 10,000 கோடி வாடகை பாக்கின்னு சொல்றது இல்ல, 29 பைசான்னு சொல்றது இல்ல, எல்லாத்தையும் கணக்கு கொடுத்துட்டா மக்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இவங்களுக்கு என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பத்தி எழுத்து சொல்லணுங்கிறதுக்காக சொல்லி.
சரிங்க, இப்ப அடுத்தது நீங்க வந்தீங்க இந்த மகாவிஷ்ணு கேஸ். நான் உங்களுக்கு சொன்னேன், 28ஆம் தேதி சம்பவம், அந்த மீட்டிங் நடந்திருக்கு. இவர் அந்த மகாவிஷ்ணு பேசுவது இதில் முதல் மீட்டிங் இல்லைங்க. இதுக்கு முன்னாடியும் பல்வேறு நிகழ்ச்சியில அரசு பள்ளிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்காரு. அதனால அவர் இன்னும் சொல்ல போனால் எல்லா அமைச்சர்களோட இருக்கிற போட்டோஸ் இருக்குது, சிஇஓட சீஃப் எஜுகேஷன் ஆபீசரோட இருக்கிற போட்டோஸ். ஸோ அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் இவரை கூப்பிட்டிருக்காங்க. மத்திய அவரா இது இப்படி இருக்கிறப்ப இவர் இதே சைதாப்பேட்டையில இன்னொரு பள்ளியில ஏற்கனவே பேசினதாகவும் தகவல் இருக்கு. இப்ப 28ஆம் தேதி பேசினத அந்த நபரே 4ஆம் தேதி ஏத்துறாருங்க. அதுக்கப்புறம் 5ஆம் தேதி ஒரு டிவி ஊடகவியலாளர் கார்த்திகை செல்வன் சொல்றாங்க, அவர் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் இது வைரல் ஆச்சு அப்படின்றாங்க. இதுல என்னன்னா 4ஆம் தேதி அன்னைக்கு திருச்சியில அன்பில், இவருடைய சொந்த ஊர் அன்பில்ங்க, அது பக்கத்துல இருக்கிறது கீழ வாளாடிங்கிற ஊருங்க. அந்த கீழ வாளாடிங்கிற ஊரை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, ஐ மீன் பெண்மணி, மெட்ராஸ்ல படிக்கிற ஊருக்கு போன பெண்ணை அங்க இருக்கிற ஒரு வாலிபர் உங்களுக்கு வந்து இது அவருக்கும் ரெண்டு பேரும் நட்பு இருந்திருக்கு, காதல்னு சொல்றாங்க. வா உங்க கூட பேசணும்னு கூட்டிட்டு போன இடத்துல 4 நண்பர்களோட பாலியல் வன்கொடுமை நடந்து இது 3 மாசமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் 4ஆம் தேதி 5ஆம் தேதி கொடுக்குது. இது தன்னுடைய அந்த நபர், அந்த முக்கியமான நபர் திருமருதூர்ங்கிற திருச்சி அந்த நபர் தன்னை இவருடைய டிரைவர்னு சொல்லிட்டு இருக்கார், அன்பில் மகேஷுடைய டிரைவர்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்ம கிட்ட ஆதாரம் கிடையாது. அந்த பெண்மணி, அந்த பாதிக்கப்பட்ட பெண் குழந்தை சொன்ன வாக்கு மூலத்துல அந்த சிலம்பரசன் என்கிட்ட நான் வந்து அன்பில் மகேஷ் வீட்டு டிரைவர்னு சொல்லிக்கிட்டாருங்கிறாங்க. இப்ப இந்த சம்பவம் இது நடந்த இடம், அதாவது அன்பிலுக்கு அடுத்தது என்னுடைய பிறந்த ஊர் லால்குடிங்க, லால்குடிக்கு அடுத்தது அன்பில், அன்பிலுக்கு அப்புறம் வாளாடி. இது முழுக்க முழுக்க அவருடைய பாக்கெட் போறோம். இப்ப சொன்னாரு என்னோட ஏரியால வந்து நீ ஒரு பேட்டை தாதா, ஏதோ ஒரு எனக்கு விவேக் படத்துலதான் உனக்கு இது எனக்கு இதுன்னு கூற பிரிச்சுக்கிற மாதிரி என்னோட ஏரியால வந்து நீ எப்படி பேசலான்றார். இந்த சம்பவம் நடந்தது அவருடைய சொந்த ஊர். இது ஒரு சம்பவம் இல்லைங்க. அதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி திருச்சியில, இது திருச்சி கிழக்கு தொகுதியில் ஒரு சிட்டிக்குள்ள இருக்கிற ஒரு ஸ்கூலு, அது திருச்சி தமிழ் லுத்தரன் சபைக்கு சொந்தமான ஸ்கூலு, அது அரசு உதவி பெறும் பள்ளி. அந்த ஸ்கூல் பேரு பிஷப் ஹைமன் நினைவு தொடக்க பள்ளி. அந்த பள்ளியில இருக்கிற ஹாஸ்டல் அஞ்சாம் கிளாஸுக்கு கீழே 10 வயசு கீழே இருக்கிற குழந்தைகள் 50 குழந்தைகள் இருக்கிற ஸ்கூலுக்கு அந்த ஸ்கூல் ஹெச்எம் அல்லது கரஸ்பாண்டன்ட் உடைய மகன் அவர் எங்க ஒர்க் பண்றாருன்னு பார்த்தால் அவர் லால்குடி அரசு மருத்துவ இதுல ஒர்க் பண்றாரு. அப்போ இவருடைய ஊரிலேயே இது நடந்திருக்கு. இதையெல்லாம் மறைப்பதற்காக இந்த சம்பவம் வைரல் ஆகிருக்க. இது ஒரு பக்கங்க. இப்ப அவர் அங்க பேசினதுல
அன்பில் மகேஷ் அவர்கள் திட்டமிட்டு பண்ணாருன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல, இந்த சம்பவங்களை மறைப்பதற்கு இது வைரல் ஆக்கப்பட்டதோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா இது கைதுகள் நடந்திருக்கு, பேப்பர்ல வேற ஒரு செய்தி மேல வரணும்னு இருக்கு. இப்ப இன்னும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இது பேசின உடனே முதலமைச்சர் அங்கிருந்து ட்வீட் போட்டிருக்காரு. அங்கிருந்து அந்த ட்வீட்ல எடுத்து பார்த்தா வாழ்வியல் நெறிகளை போதிப்பது எப்படி என்பதற்கு புதியதாக ஒரு ஆலோசனை நடக்கும். எங்க வாழ்வியல் நெறினா என்னங்க? பாவம் புண்ணியம்
இது சம்பந்தமா திமுக நடத்த மாணவர் அணி நிகழ்ச்சியிலையும் தீர்மானம் ஒண்ணு போட்டிருக்காங்கல்ல.
அதுதாங்க இப்ப எனக்கு ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரை பழனியில அந்த முருகர் மாநாடுன்னு ஒண்ணு நடத்துனாங்க. அந்த முருகர் மாநாட்டுல 18 தீர்மானத்துல 3 தீர்மானம் என்னன்னு சொன்னால், இந்து இறைவன் கோவில் பணத்தில் அறநிலையத்துறை நடத்தும் பள்ளிகள் கல்லூரிகளில் இறைவன் சம்பந்தமான பாடங்கள் வைத்து தேர்வுகள் நடத்தப்படும்னு தீர்மானம் போட்டிருக்காங்க. இப்போ இந்த தீர்மானத்தை கண்டித்து திரு MP Ravikumar, Villupuram Chidambaram கட்சியான உங்களுக்கு வந்து ரவிக்குமார் சொன்னாரு. அப்புறம் நம்ம ஒரு திருமாவளவன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் உண்டியல் கட்சியா அல்லது அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க, மார்க்சிஸ்ட் கட்சி, அந்த சோ பாலகிருஷ்ணன் அறிக்கை விடுறாரு. அது எப்படி அரசு வந்து செக்யூலர் அரசு எப்படி நடத்தலாங்கிறாங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த அரசு வந்த பிறகு நாங்கள் கோவில்கள் நிதியிலிருந்து 10 கல்லூரிகளை துவங்குகிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டாங்க. அந்த அறிக்கை வந்த உடனே அதை எதிர்த்து வழக்காடுறதுக்கு ஆலயம் வழிபடுவோர் சங்கத்து TR Ramesh அவர்கள் வழக்குக்கு போறாருங்க. இந்த போறதுக்கு அந்த ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு 15 நாள் ஆகுது. அதுக்குள்ள 4 கல்லூரிகளை தொடங்கிட்டாங்க. பேப்பர் அட்லீஸ்ட் ரெக்கார்ட்ல தொடங்கிட்டாங்க. அதுல ஒண்ணு நம்ம கொளத்தூர்ல திரு ஸ்டாலின் தொகுதியில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் பணத்துல, இன்னொன்னு திருச்செந்தூர் கோயில் பணத்துல தூத்துக்குடி MP தொகுதிக்குள்ள, இது மாதிரி 4 பள்ளிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னன்னு சொன்னால், இந்த கோவிலில் உள்ள உபரி பணம் என்பது செக்யூலர் பணம் அல்ல, அதை நீங்கள் எடுத்து செலவு செய்ய முடியாது. நீங்கள் இனிமேல் எந்த ஒரு புதிய கல்வி நிறுவனமும் தொடங்க வேண்டாம். ஏற்கனவே 4 நீங்கள் தொடங்கி விட்டதாகவும் அதற்கு மாணவர் சேர்க்கை வேலைகள் தொடங்கி விட்டதால் அவை மட்டும் நடத்துங்கள். இதோட நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்லைங்க. அந்த தீர்ப்புல அடுத்த வரி ஒண்ணு வந்தது, நீங்கள் கோவில் நிதியிலிருந்து எடுத்து கல்வி நிறுவனம் நடத்துகிறீர்கள், கோவில் நீங்க நிதியை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் கூறுவதுபடி அந்த பள்ளிகளில் கட்டாயமாக இறைவனை பற்றி மதங்களை பற்றிய கல்வி இருக்கணும். அதனால நீங்க கொடுத்திருக்கிற அட்வர்டைஸ்மெண்ட்ல BA BCom பாடங்கள் பற்றி தான் இருக்கு. கட்டாயமாக இந்து சமயத்தை பற்றிய பாடக்கல்வி திட்டம் நீங்கள் ஒரு மாதத்தில் கொண்டு வரவில்லை என்றால் நான் இந்த பள்ளிகள் இந்த 4 கல்லூரி கொடுத்த அனுமதியை 30 நாள்ல கேன்சல் பண்ணுவேன் அப்படின்னு அந்த தீர்ப்பு சொல்லுதுங்க. இது நவம்பர் 2022 வந்து ஆட்சி வந்து 21ல தீர்ப்புங்க. இப்ப நம்ம 24ல இருக்கோம். அப்ப இந்த 3 வருஷத்துல யாருக்குமே அந்த கல்வி கொடுக்கலையா? அப்படி கொடுக்காம இருந்தால் இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்க. இதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் சொன்ன உடனே இது சென்னை அண்ணா அறிவாலயத்துல உங்களுக்கு திமுகவுடைய தலைமையகத்துல, அதாவது அதுவும் வந்து உங்களுக்கு இதுல இருக்கு, பஞ்சமி நிலத்துல இருக்குன்னு ஒரு சர்ச்சை உண்டு. அந்த இடத்துல ஒரு கூட்டம் நடந்திருக்குங்க. திமுக மாணவர் அணி கூட்டங்க. திமுக கட்சி ஒரு வித்தியாசமான கட்சிங்க. அதை ரொம்ப அழகா விளக்குனவர் நம்ம மறைந்த இயக்குனர் மணிவண்ணன் அவர்கள். அவர் அமைதிப்படை 2ன்னு ஒரு படம் எடுத்து ட்ரெய்லர் விட்டாருங்க. அதுல இப்ப பக்கத்துல இருக்கிற ஒரு ஆண் நண்பரை கூப்பிட்டு, ஐயா உன்னை நான் மகளிர் அணி தலைவராக போடுறேன். ஐயா நான் ஆம்பளைங்க, என்ன எப்படிங்க மகளிர் அணி தலைவரா போடுவீங்க? அம்மா உடனே அந்த ஆள் பதில் சொல்லுவான், ஏயா இளைஞர் அணி தலைவர்னு சொல்லிட்டு 67 வயசுல ஒருத்தர் இருக்கலாம், ஏன் மகளிர் அணிக்கு நீ இருக்கக்கூடாத, போயா இரியா அப்படிம்பாரு. இன்னைக்கும் திமுக இளைஞர் அணியில நீங்க போய் ரூல்ஸ்ல எடுத்து பார்த்தால் 15 முதல் 35 வரை உள்ள வாலிபர்கள். ஆனால் அந்த இளைஞர் அணி தலைவராக இருக்கிறவருக்கு 50 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. சோ மகளிர் அணி அந்த மாணவர் அணி கூட்டத்துல RS Bharathi கலந்துக்கிறாரு, 80 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. திரு ஏ ராஜா கலந்துக்கிறாரு, 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சு. சோ இவர்கள் எல்லாம் கலந்துகிட்டு மாணவர்களிடையே ஆன்மீகம் என்ற பெயரில் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. இப்ப இவர் இது கட்சி விஷயம்னு வச்சுக்கோங்க. நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசின அடுத்த நாளோ ஓரிரு நாட்களில் சேலம் ஆத்தூர் அருகே ஒரு அரசு பெண்கள் பள்ளியில் முஸ்லிம் போதகர், மதம் மாற்ற போதகராக இருக்கிற பாத்தி,
அவங்களுடைய கட்சி கொள்கையே வந்து மூட நம்பிக்கை இதெல்லாம் ஒழிக்கிறது தான் அவங்களுடைய கொள்கையா வச்சிருக்காங்க. அதெல்லாம் என்ன தவறு?
நீங்க அதுக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இந்த மகேஷுடைய அறிக்கை வந்த பிறகு சேலம் ஆத்தூர் அரசு மகளிர் பள்ளியில போய் முஸ்லிம் மத போதகர், மதமாற்ற போதகராக இருக்கிற பாத்திமா சபரிமலா போய் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமாக அடுத்த ஓரிரு நாள்ல பண்ருட்டியில இருக்கிற ஒரு அரசு பாலிடெக்னிக்ல உங்களுக்கு மத்தியானம் லஞ்ச் பிரேக்ல வேளாங்கண்ணி மாதாவை இந்து மாணவர்கள் உட்பட தூக்கிட்டு போய் ஊர்வலம் வர வச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் மதம் இல்லைங்களா? இப்போ இது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப மதம்னா என்னங்க? மதம்னா என்ன? இந்து மதம், கிறிஸ்துவ மதம், முஸ்லிம் மதம் அப்படிங்கிறீங்களா? நாத்திகமும் ஒரு மதம் தாங்க, சரியா? நாத்திக மதத்தை பேச, நாத்திகம்ங்கிறதுக்கு பேரு
நீங்க பள்ளியில போய் மதத்தின் பேர்ல நீங்க வந்து பிற்போக்குத்தனமா பேசுறீங்கன்றதுதான் நாங்க மிகப்பெரிய குற்றச்சாட்டாவே இருக்கு.
சரி. இல்ல, அவர் எந்த பிற்போக்கும் பேசல. அந்த நபர் அன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மகாவிஷ்ணுங்கிற நபர் யாருங்கிறது 6ஆம் தேதிக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் அவரை பற்றிய பின்பலத்தை பார்த்தா சன் டிவியில அசத்த போவது யாருன்னு ப்ரோக்ராம்ல அவர் வந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஸ்டாண்ட் அப் காமெடிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ சினிமா எடுக்க போனாரு. அந்த படம் கொரோனானால நின்று போனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இப்ப கார்பரேட் சாமியாராக யாரோ ஒரு கழக கண்மணியின் பினாமிங்கிறாங்க. அவருக்கு 3 வேற நாடுகளில் ஆசிரமங்கள் இருக்குன்னா செய்தி வருது. சோ இது அவர் ஒரு கழக கண்மணி, இந்த கழகமா அந்த கழகமான்னு எனக்கு தெரியாது. அதாவது கார்பரேட் சாமியார்கள் என்பவர்கள் எந்த நாட்டுல நீங்க பணம், இங்க பணம் கொடுத்தா அந்த நாட்டுல அங்க பணம் தருவாங்க, அங்க கொடுத்தா இங்க தருவாங்க, ஹவாலா டிரான்சாக்சனுக்கு யூஸ் ஆறாங்க. சோ இதுதான் பல்வேறு மதத்தை சேர்ந்த மத போதகர்களும் பண்றது. இப்போ அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இப்ப பிரச்சனை என்னன்னா, இவர் அன்னைக்கு பேசினது நீங்கள் புண்ணியம் செய்யணும், தப்பு செய்யாதீங்க. புண்ணியம்னா தப்புங்க, நல்ல தப்பு இல்லாத செயல். பாவம்னா தப்பு, புண்ணியம் செய்யுங்க, தப்பு செய்யாதீங்கன்னா தப்பு. திருவள்ளுவர் இப்ப நம்ம தலைவர் இப்ப ஸ்டாலின் போட்டிருக்க பேட்டிலையும் அறம் சார்ந்த கல்வி வேணுங்கிறாங்க. அறம்னா என்னங்க? திருவள்ளுவர் ஒண்ணு சொல்லியிருக்காருங்க, பிறன்மனை நோக்கா பேராண்மை அரண் அன்றோ ஆன்ற ஒழுக்கு அப்படிங்கிறார். அடுத்தவன் பொண்டாட்டியே கண்ணால கூட பார்க்க கூடாது. ஏன்னா அது இந்த கட்சிக்கு பிடிக்காதோ என்னமோ எனக்கு தெரியல. அறம்னா நல்ல செயலுங்க, அறத்தை செய்யணும். இப்போ நல்லது செஞ்சா நல்லது நடங்க, முற்பகலின் செய்யின் பிற்பகலினே தானே வரும். சரி, இப்ப இவர் பேசினது, அவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு, நீங்க இந்த பிறவியில அழகா இருக்கீங்க, இல்ல பணக்கார வீட்டுல பிறந்திருக்கீங்க, அதெல்லாம் நீங்க போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம், நீங்க போன ஜென்மத்துல பாவம் பண்ண அழகில்லாம இருப்பீங்க அப்படின்னு சொன்னதை அந்த உடல் சேலஞ்ச் இருக்கிற அந்த ஆசிரியர் தவறுன்னு சொன்னார்னு சொல்றாங்க. நீங்கள் போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தால் உங்களுக்கு பெண் குழந்தை செய்ய பிறக்கும், பாவம் செய்தவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இப்ப அவர் என்ன, அவரை கைது பண்ணுவீங்களா? இப்ப பிறவி இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குங்களா? இப்ப நான் ஒரு சின்ன இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இன்னைக்கு எகிப்துல 3000 வருட பழைய கோவில் ஒண்ணு இருக்கு. சேத் என்ற ராஜா 3100 வருடத்திற்கு முன்னாடி கட்டின கோயிலுங்க. சென்ற நூற்றாண்டில் 1904 பிறந்த ஒரு குழந்தை, 3 வயசு பெண் குழந்தை, 3 வயசு இருக்கிறப்ப கீழே மாடியில இருந்து கீழே விழுந்து டாக்டர் செத்து போயிடுச்சுன்னு சொல்லிட்டாருங்க. அந்த அம்மா அந்த குழந்தை வீட்டுக்கு கொண்டு வந்து அடக்கம் பண்ண ஏற்பாடு பண்றப்ப பார்த்தா போய் பொழைச்சிக்கிச்சு. அதுக்கப்புறமா அது வளர்றப்ப அதுக்கு வந்து ஒரு எகிப்து அக்சென்டோட பேசுது. அதுக்கப்புறம் 6 வயசுல ஒரு மியூசியத்துக்கு கூட்டிட்டு போனா, எகிப்து பத்திய ஒரு ரூமு கூட்டிட்டு போனா, இதுதான் என்னுடைய வீடு, என்னுடைய ஊருங்குது. அதுக்கப்புறம் அது எகிப்தை பத்தியே படிக்குது. அது எகிப்துக்கு போற மாதிரி ஒரு பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்குது எகிப்துல போய். அந்த கணவருக்கு எகிப்தை விட்டு டிரான்ஸ்பர் ஆகுது வேற நாட்டுக்கு போறதுக்கு. நான் உன் கூட வரமாட்டேன்னு அங்கேயே தங்கிடுச்சு அந்த அம்மா. அந்த அம்மாவுடைய எகிப்து ஞாபகத்தை பார்த்துட்டு எகிப்துடைய வரலாற்று தொல்லியல் துறை கூப்பிட்டு கேட்ட உடனே அவர் சென்ற பிறவியில் 3000 வருஷத்துக்கு முன்னாடி எகிப்து ராணியாக இருந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அந்த எகிப்து ராஜா கட்டின கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கண்ணை கட்டிட்டு விட்டா இது இங்க இருக்கு அது அங்க இருக்குன்னு சொல்லி கரெக்டா சொல்றாங்க. அது போன நூற்றாண்டில் தோண்டி கண்டுபிடிக்கப்பட்ட கோயில். அது சுத்தி நிறைய பெரிய அரண்மனையோட இருந்த கோயில்ல இந்த அம்மா சொன்ன இடத்தெல்லாம் தோண்டினா அவங்க சொன்ன எல்லாமே கிடைச்சிது. அது பர்ஃபெக்டா உருவான விஷயம். இப்ப முன்பிறவி இருக்குங்கிறதுக்கு இன்னைக்கும் நீங்க நெட்ல போய் பார்த்தா டோரத்தி ஷேத் 1 அப்படின்னு போய் தேடினீங்கன்னா கூகுள்ல வருது. இது போல 2000 இன்சிடென்ட்டுகள் முந்தைய பிறவியில இருக்கிறதை நினைவு செய்து சொன்னதை தினமணியின் ஆசிரியராக இருந்த நாகராஜன் தமிழ்லேயே புத்தகம் போட்டிருக்காங்க. சரி, பிறவிகள் இருக்குங்கிறது சயின்ஸ் தான். நீங்க ஏத்துக்கல, அப்படின்னா அது வேற ஒரு அந்நிய மதத்தை நீங்க சொல்றீங்க. திருவள்ளுவர் பல நூறு குறட்பாக்களில் இதை பத்தி சொல்லியிருக்கார், பிறவியை பத்தி சொல்லியிருக்காரு. திருவள்ளுவரை பொறுத்தவரை பொன்றுங்கால் பொன்றே துணை, நீ இன்னன்னைக்கு செய்யற புண்ணியம் செய்கிறேன் வந்து நீ செத்து போறப்பையும் உன்னை தொடர்ந்து வரும் அப்படிங்கிறார். நீ கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா படைத்து மீண்டும் மீண்டும் நீ பிறக்கிறப்பெல்லாம் பயன் தரும் சொல்லியிருக்கார். எனவே இவர் நம்ம ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, நல்ல வாழ்வியல் நெறிங்கிறார். நெறிங்கிற வார்த்தையை திருவள்ளுவர் யூஸ் பண்ணியிருக்கிறார். ஒரு இடம் கற்று ஈண்டு மெய்ப்பொருள் காணா மற்ற ஈண்டு வாரா நெறி. நல்ல கல்வி கற்று அதனுடைய பயனாக நீ என்ன பார்க்கணும்னு சொன்னா மீண்டும் பிறக்காமல் இருக்கும் நெறியை தேடி போகணுங்கிறார். அதை தாங்க அன்னைக்கு அவர் பேசினார். அவர் பேசிய மற்ற விஷயங்கள் அவருடைய பின்பலத்துல நமக்கு இல்லை. இப்ப இவர் பேர்ல வழக்கு போடணும்னா ஊர்ல இருக்கிற எல்லார் பேர்லயும் போடணுங்க. இப்ப இவர் இதுல ரெண்டு விஷயம், ஒரு மதத்தை இன்சல்ட் பண்ணாலோ அல்லது ஒரு பார்வை குறைவான உள்ளவரை எழுத்து பேசினாலோ சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஸ்பெசிபிக்காக நான் விக்னேஷை நோக்கி விக்னேஷ் அப்படின்னு சொல்லி உங்களை ஜாதி பேர் சொல்லி திட்டினாலோ, இல்லை ஒரு பேச்சுக்கு விக்னேஷ்ங்கிற இன்னொரு நபர் குருடு செவிடுன்னா நீ குருடா நீ நொண்டின்னு நான் திட்டினால் ஸ்பெசிபிக் அஃபென்ஸ் தான். பொதுவாக பேசினால் இது அஃபென்ஸ் கிடையாது. இது சட்டம் படித்த அனைவருக்கும் தெரியும். இன்னும் சென்னையில பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 வயது பெண் குழந்தையை ஒருவன் கடத்தி கொண்டு 7 நாள் தொடர்ச்சியாக கற்பழிச்சாங்கிற வழக்கு அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்து, அந்த விசாரணையின் போது யார் அந்த குற்றத்தை செய்தான் என்று குற்றம் சாட்டப்பட்டவனை வச்சுக்கிட்டு இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அம்மா அப்பாவை அடிச்சு துரத்திட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. அதோடைய வீடியோ ஆடியோ எல்லாம் வெளியில வந்திருக்கு. நேற்றைக்கு அதோடைய ஐஓ மாற்றப்பட்டார்னு நேத்திக்கு தினம் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல சொல்றாங்க. ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரையே மாற்றும் அளவுக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்களை நம்முடைய மீடியாக்கள் பேசாம திருப்பி திருப்பி மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுன்னு பேசுறாங்கன்னு சொன்னால் இது திமுகவின் அஜெண்டாவா தான் தெரியுதே தவிர இது வேற எதுவுமாக எனக்கு தெரியவில்லை.